இது வந்து செங்கல் மலை ஏற்றுற கூடைங்க. இது விலை வந்து 600 ரூபாய்ங்க. இது மாட்டுக்கு தீனி வைக்கிற கூட 400 ரூபா தாங்க. இது ஆட்டுக்கு தீனி வைக்கிற கூடைங்க. இது 200 ரூபா தானுங்க. இது மாட்டுச்சாணி அள்ளுற கூடைங்க. இது 100 ரூபா தானுங்க.
Welcome to Makkal Junction YouTube channel.
என்னங்க இவ்வளவு தீவன கூடை வச்சிருக்கீங்க? என்னென்ன தீவன கூடை வச்சிருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாம் மாட்டுக்கு ஆட்டுக்கு தீவனம் கூட தயாரிக்கிறேங்க.
சரிங்க.
ஒவ்வொன்றும் இது வந்து மாட்டுக்குங்க.
சரிங்க.
மாட்டுக்கு வந்து தட்டு வெட்டி தீவனம் வெட்டி உள்ளே போட்டுக்கலாங்க.
தீவனம் வைக்கிறது, ஆ ஆ ஆ.
இது ரொம்ப வருஷத்துக்கு வருங்க.
ம்.
இது மாதிரி இந்த கூடையெல்லாம் பாருங்க.
சரிங்க.
அது ரெண்டாவது ஆட்டுக்கு வைக்கிற மாதிரிங்க. இது
அது வந்து என்னது?
ஆட்டுக்கு மழை காலத்துக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
சரி சரிங்க.
நீங்கள்லாம் 2 ஆடு திங்கலாங்க.
சரி.
நீங்கள் 2 ஆட்டுக்கு நீங்கள் கடலக்கொடி புண்ணாக்கு எதை வேணால் போட்டு வச்சுக்கலாங்க.
நீங்கள் வந்து மொத்தம் 4 விதமான கூடை செய்கிறீங்களா?
ஆமாங்க அண்ணுங்க.
ஒன்று வந்து மாட்டுக்கு, இன்னொன்று ஆட்டுக்கு,
ஒன்று ஆட்டுக்கு, ஒன்று சாணி அள்ளுற மாதிரிங்க.
மாட்டுச்சாணி அள்ளுற கூடை ஒன்று.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அது இல்லாமல் கையில் கைப்பிடி வச்சிருக்கிறது 2 கையில் சைடு சைடில் வச்சுருக்கீங்களே.
இது வந்துங்க 4 மாடி 3 மாடிக்கு செங்கல் சிமெண்ட்டு மலன்னு மேலே ஏற்றுற கிரீனுக்கு ஏற்றுற கூடைங்க இதுங்க.
ஆ. ஓ ஓ சரி சரி. ஆ ஆ ஆ.
இது வந்துக்கு 200 கிலோ பிடிக்குங்க.
200 கிலோவா?
200 கிலோ பிடிக்குங்க.
அடேங்கப்பா. ஆ ஆ.
அதை இது வந்து நீங்கள் சமீபத்தில் ஆள் கூட மேலே ஏறிட்டு கீழே இறக்கிக்கலாம். அந்த அளவுக்கு வலிமையாக செஞ்சுருக்குறோம்.
ஓ. ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் சொந்த கையால் செய்கிற வேலைங்க. மிஷினு கிஷினு எதுவுமே கிடையாதுங்க.
சரிங்க.
இதெல்லாம் உழைப்பு நம்பி செய்கிற வேலைங்க. அந்த அளவுக்கு பாருங்க, போல்ட்டெல்லாம் எவ்வளோ போட்டுருக்குன்னு பாருங்க.
ஓ ஓ ஆ ஆ ஆ.
நீங்கள் 2 ஆள் மேலே கிரீன்ல ஏறி இறங்கலாம், அதுக்கு கேரண்டி.
சரி சரி சரி.
அதே அளவுக்கு பக்குவமாக வேலை செய்யணும் இதுக்கெல்லாங்க.
சரிங்க.
அந்த அளவுக்கு போட்டு ஹெவியாக போட்டு செய்யறோங்க.
ஓ ஓ. எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க?
அதனால நாங்கள் 10 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
இது லாரி டயரை மட்டும் பயன்படுத்தி செய்கிறதா?
ஆமாங்க, லாரி டயர் ஒன்லி லாரி டயரில் மட்டும்தான் செய்யறதுங்க.
சரி. இப்போ லாரி டயரை பயன்படுத்துறதுனால மாட்டுக்கு ஏதாவது எந்த பிரச்சனையும் இல்லையா?
எந்த பிரச்சனையும் ஆகாதுங்க.
ஆ ஆ
நீங்கள் டம்முல அறுத்து வச்சா கூட அது ஸ்மெல் வருங்க.
ஆ ஆ ஆ
அந்த வெயில் பட்டா அதை நக்கி திங்கிற போது உங்களுக்கு அது ஸ்மெல் வருங்க.
ஆ ஆ
அதோட வழுக்கல் வருங்க.
ஆ ஆ.
இது எந்த பிரச்சனையும் வராதுங்க.
எந்த பிரச்சனையும் வராது.
எந்த பிரச்சனையும் நீங்கள் டெல்லி மாட்டுக்கு திங்கலாம், தமிழ்நாட்டு ஹரியானா மாடு எந்த மாடு வாங்கினாலும் திங்கலாங்க.
ஆ
2 பக்கம் முளைக்குச்சி அடிச்சு கட்டிட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்குங்க.
ஆ ஆ ஆ. ஓ, அது எப்படி இப்போ?
ஒரு கூடைக்கு வந்துங்க ஒரு புல்லா போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் போட வேண்டியது அந்த அளவுக்கு அதிகமாக பிடிக்குங்க.
ஆ.
நீங்கள் மிஷினில் வெட்டி போட்டாலும் சரிங்க, நீங்கள் அருவாளை வெட்டி போட்டாலும் சரிங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஆ ஆ
மிஷினில் வெட்டி போட்டீங்கன்னா எல்லாம் சின்ன சின்னதாக வருதுங்க.
ஆ. தீவனத்தை சொல்கிறீங்களா?
அதனால என்ன தீவனம் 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 நம்ம மிஷினில் வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த சேதாரம் வராதுங்க.
தீவனத்தை. ஆ ஆ ஆ ஆ
இதனால உங்களுக்கு லாபம் தான் தவறுங்க, உங்களுக்கு வந்து அந்த கழிவாடே வராதுங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கத்தையை எடுத்து போட்டீங்கன்னா அது மேலே மேலே தின்னு விட்டு அந்த தண்டெல்லாம் கீழே வீசிருங்க.
ஆ ஆ
அதனால உங்களுக்கு தான் பிரயோஜனம் இல்லாத வேலைங்க.
ஆ
இதில் வந்து கூடை வாங்கி மிஷினில் வாங்கி வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆ. இது எவ்வளவு காலத்துக்கு வருங்க?
ஒரு 5 வருஷத்துக்கு வருங்க.
சரிங்க. ஒரு ஒரு கூடையா மொத்தம் 4 வகையான கூடை பண்ணுறீங்க.
ஆமாங்க.
அந்த கையில் கைப்பிடி வச்ச கூடை என்ன விலை? அதுக்கடுத்த மாட்டு தீவனம் வைக்கிற கூடை என்ன விலை? ஆட்டுக்கு தீவனம் வைக்கிற கூடை என்ன விலை? மாட்டு சாணி அள்ளுற கூடை என்ன விலை? ஒரு ஒன்றா விலை சொல்லுங்கள்.
நாங்கள் வந்துங்க ரொம்ப கம்மியாக தான் பண்ணி தரோம்.
ஆ சரிங்க.
இந்த கூடை வந்து 600 ரூபாய்ங்க.
600 ரூபா.
ஆமாங்க.
அது என்ன சைஸு, எவ்வளோ அளவு வச்சுக்கலாம்?
இது வந்துங்கன்னா ஒரு ஒரு 100 200 கிலோ இழுக்கிற மாதிரி செங்கல் மணல் சிமெண்ட்டு 3 மாடிக்கு 4 மாடிக்கு இழுக்கிறது.
200 கிலோ இழுக்குமா?
இழுக்கல இழுக்கலாம் இழுக்கலாம்
இல்லை, 200 கிலோ வைக்கிற அளவுக்கு அந்த இடம் வசதி இருக்குதா?
இருக்குது பாருங்க. இதுக்கு பாருங்க பாருங்க, இந்த 2 இதில் ரோப்பில் மேலே இழுக்கலாங்க.
ஓ ஓ சரி சரி. ஆ ஆ ஆ ஆ. சரி சரி.
சரிங்க, 150 கிலோ இழுக்கலாங்க.
ஆ ஆ. அதான் உங்களுக்கு கெப்பாசிட்டி வந்து 200 கிலோ.
நீங்கள் இந்த கெப்பாசிட்டி 200 கிலோ இழுக்கலாங்க.
ஆ, அதுக்கு அதில் எவ்வளோ அளவு மூட வைக்கிறோமோ, மூட அளவுக்கு வைக்கிறோமோ அந்த எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. நீங்கள் செங்கல் ஏற்றுக்கலாம், ஆலப்பழக்கல் ஏற்றுக்கலாம், சிமெண்ட் ஏற்றுக்கலாம், நீங்கள் என்ன வேணால் வச்சு கிரீன் இழுத்துக்கலாம்.
ஆ. எங்கே அதை தூக்கி காமிங்க.
கையில் இழுக்க முடியாதுங்க, கிரீண்டு தான் இழுக்க முடியும்.
ஆ ஆ. இது வந்து என்ன விலை?
600 ரூபாய்ங்க.
அப்படி அப்படி தூக்கி பிடிங்க.
600 ரூபாய்.
ஆ, இதுதான் சைஸு. ஆ ஓகே ஓகே.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ
மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூடை வந்து 400 ரூபாய்ங்க.
ஆ. 400 ரூபா.
ஆமாங்க, 400 ரூபாய்ங்க.
முகத்தை மறைக்காமல் கீழே வைங்க. ஆ. ஓ, இது வந்து 400 ரூபா.
ஆமாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
விவசாயிகளுக்கு வந்து யூஸ் பண்ணலான்னு நாங்கள் கம்மியாக பண்ணி தர்றோம்.
சரி சரி சரி.
இந்த கூடைக்கு அத்தனை வேலை இருக்குதுங்க.
இது மாட்டு தீவனத்தை தவிர்த்து வேறு எதுக்காக பயன்படுத்த முடியுமா?
நீங்கள் மாட்டுக்கு தீவனம் தான் மெயினாக பண்ணுறேன்.
இல்லை, வேறு எதுக்காவது நாம் பயன்படுத்திக்கலாமா?
நீங்கள் தேங்காய் களத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
தேங்காய்?
தேங்காய் களத்து பருப்பு இருக்குது, அதில் பருப்பு கொட்டுறக்குங்க, அது யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அது வந்து பயன்படுத்தும் போது இது ஸ்மெல் ஏதாவது வராதா?
ஒன்றுமே ஆகாதுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
10 வருஷமா 15 வருஷமா இதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி. ஆ இது
நாங்கள் வந்து 10 வருஷம் 2015 தான் ஆரம்பிச்சோங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னாடியே இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ.
அப்போ பிடிச்சி தமிழ்நாடு வரைக்கும், கேரளா, அதர் ஸ்டேட் வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓ ஓ.
ஒரு மாடு வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் 10 மாடு வாங்கி வச்சிருந்தாலும் இந்த கூடை தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
சரி. ஆ, அந்த கூடை எடுத்து கொடுங்க, நீங்கள் போங்க.
அது
இப்போ வந்து பெரிய கூடை, அதில் கைப்பிடி வச்சது ஒன்று சொல்லியிருக்கீங்க, அது வந்து 600 ரூபா.
சரிங்க. ஆமாங்க. ஆ,
இது வந்து 400 ரூபா.
400 ரூபாய்ங்க
ஆ, சின்னது. அடுத்தது ஆட்டுக்கூடை கொடுங்க. ஆட்டுக்கூடை.
ஆட்டு கூடை.
ஆ, அதை நல்லா வச்சுக்கோங்க, கீழே நல்லா வைங்க அதை. ஆ, கீழே வச்சுருங்க, தூக்கி.
ம்,
ஆ, இப்போ இது என்ன விலை சொல்லுங்கள்?
இது 200 ரூபாய்ங்க.
இது 200 ரூபா.
ஆமாங்க.
இது என்ன சைஸ் வரும்?
இது வந்துங்க ஒரு ஆட்டுக்களவா, ஒரு ஆட்டுக்களவா இருக்குங்க.
அங்கே வச்சிருங்க. ஆ, ஒரு ஆட்டுக்கு அளவு அங்கே போட்டுருங்க, அங்கே போட்டுருங்க.
ஒரு ஆட்டுக்கு நீங்கள் கடலக்கொடி போட்டுக்கலாம், புண்ணாக்கு போட்டுக்கலாங்க.
ஆ
கள்ளக்கொடி போட்டுக்கலாம், புண்ணாக்கு போட்டுக்கலாங்க.
ஆ.
உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இது எங்கே வேணாலும் வச்சுக்கலாமா?
எங்கே வேணால் வச்சுக்கலாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்கள் தரையில் வச்சுக்கலாங்க. பாருங்க, வச்சு காட்டுறோம் பாருங்க, சவுனா இருக்குங்க.
ஓ, சரி சரி சரி.
அவ்வளவு சவுனா இருக்குங்க.
ஆ.
நீங்கள் இந்த 2 கைப்பிடி கொடுத்துருக்குறோம்.
இப்போ இந்த மாட்டு தீவன கூடை மாதிரி இதுக்கு ஏதாவது முளைக்குச்சி அடிக்கணுமா?
இதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை.
அப்படியே வச்சிடலாம்.
இங்கே பாருங்க, பாருங்க, உங்க முன்னாடி தான் வச்சுக்க, இங்க பாருங்க, உங்க முன்னாடி தான் வச்சு காட்டுறோம் பாருங்க.
அப்படியே நீக்கி. ஆ, ரைட். சரி சரி. ஆ ஆ.
அவ்வளவு மெல்பிரிச்சனை வேலை செய்கிறோம். இங்கே பாருங்க, இங்க பாருங்க, இந்த விளிம்பு வந்து, ஆமாங்க, இந்த விளிம்பு வந்து இங்கே 2 பக்கம் இப்படி ஒன்று சவுனா வந்துருங்க.
சரி சரி. ஆ, நல்ல திக்னஸ் எல்லாம் பயங்கரமான திக்னஸாக இருக்குது. சூப்பர். ஓ.
நீங்கள் இது வந்து தீவனம் வச்சுக்கலாங்க, செங்கல் ஏத்துறதுக்கு வச்சுக்கலாம், உங்கள் வீட்டு யூஸ் பண்ணி குப்பை அள்ளுறதுக்கு வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
எல்லாத்துக்கும் பயன்பாடு. தண்ணி ஊற்றுனா கீழே ஒழுகு.
அந்த கூடை எவ்வளோ வெயிட் வரும்?
வெயிட்டு வருங்க, ஒரு 4 கிலோ எல்லாம் வரும்.
அப்போ அதை 4 கிலோ ப்ளஸ் வெயிட்டையும் சேர்த்து தான் தூக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் வெயிட் இருந்தா தான் உங்களுக்கு தூக்குற சௌகரியமா இருக்கு.
ஆ ஆ ஆ. தாங்குதிறன் ரொம்ப நாளைக்கு நிற்கி. அதுக்காக
ஆனா ரொம்ப வருஷம் 5 வருஷத்துக்கெல்லாம் வருங்க. நாங்க வந்து கம்மியா சொல்றோம், இதெல்லாம் 10 வருஷத்துக்கு வருங்க.
5 வருஷம் வரும். ஆ ஆ ஆ
இந்த போல்ட் எல்லாம் வருங்க, நீங்க போர்ச்சுனா கூட மாத்திக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதை பத்தியே கவலை இல்லை. அது அதுக்கு வருங்க. இந்த ஸ்க்ரூ போல்ட்டு உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வருங்க.
ஆ
இருந்தாலும் போட்டா நீங்களே போட்டுக்கலாம். அது எப்படி போடுறதுன்னு நான் சொல்லித்தரேங்க.
ஆ ஆ ஆ. சரி சரி. ஓ, நாளைக்கு ஒரு நாள் ஏதாவது ஆச்சுன்னா கூட.
நீங்க ஒரு போல்ட்டு கழண்டு போச்சுங்க, எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி போடுறது வரைக்கும் நான் சொல்லித்தரேங்க.
ஆ.
நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாங்க.
ஓ ஓ ஓ. சரிங்க
நீங்க என்ன எங்ககிட்ட எந்த பொருள் வாங்கினாலும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா எங்ககிட்ட கேளுங்க.
சரிங்க சரிங்க. ஆ, ஆட்டு தீவனம் கூட வந்து 4 கிலோ வரும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க, 200 ரூபாய்ங்க.
என்ன விலை வருதுங்க? ஓ, சரி சரி சரி.
200 ரூபாய்ங்க.
ஆ, சரி.
200 ரூபாய்ங்கன்னா அத்தனை வேலை இருக்குது இது இல்லைங்க.
ஆ ஆ ஆ.
அவ்வளோ வேலை செய்யணுங்க.
சரி சரிங்க.
நாம ஏதோ செஞ்சு கொடுக்கறது இல்லைங்க. அந்த 200 ரூபாய்க்கான ஊதியத்தை வேலை செஞ்சு தர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்க 200 ரூபாய் என்னப்பா இதுக்கு 200 ரூபா நீங்க கேட்கலாம். ஆனா அந்த அளவுக்கு இது வேலை இருக்குதுங்க, உண்மையான வேலை இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ. வேலை இருக்குது இப்போ. ஆ ஆ ஆ ஆ.
நாங்க ஏதோ ஒன்று செஞ்சு உங்ககிட்ட கொடுத்து காசு வாங்க மாட்டோம்.
ஆ, சரி. ஆ, சரி.
உண்மையா உழைச்சி நாங்கெல்லாம் சம்பாதிக்கிற அந்த வகுத்த கலவுற ஆளுங்க. இதுல வந்து இப்போ பொய் பேசி பிராடு பேசுறது இல்லை.
அது ஓகே. ஆ. சரி சரி.
சில பேர் கேட்டால் நீங்க பணத்தை போட்டுவிட்டா நீங்க போட மாட்டீங்களான்னு ஒருத்தர் கேட்டாரு. நான் சொன்னேன், உழைச்சி சம்பாதிக்கிறதுங்க நாங்க யாரு காசு ஏமாத்துறது இல்லைங்க.
ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ ஓ. ஏமாத்தல. ஆ ஆ.
நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் உங்களை புக் பண்ணிடுவோம்.
ம் ம்.
எங்கனாலும் எந்த மிஸ்டேக் வராதுங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் கொண்டு ஆஃபீஸில் ஒப்படைச்சு அது முறையான புக் பண்ணி அந்த ரசீதை வாங்கி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்கள் வந்து எங்களை நம்புங்க.
ஆ, சரி சரி சரி. அதாவது நீங்கள் வந்து இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இது ஊத்துக்குளியா?
நான்
ஆ, ஊத்துக்குளிங்கிற இடத்துல இருக்கிறீங்க.
ஆமாங்க, திருப்பூர்.
ஆனால் இப்போ ஈரோடோ, கரூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இங்கே யாராவது கேட்டாங்கனாலும் இதை அனுப்புகிறீங்க.
ஆமாங்க, இது தமிழ்நாடு முழுக்க நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க சார்.
சரி சரி சரி. ஆ
நீங்க பாண்டிச்சேரிக்காரங்க வாங்கியிருக்கிறாங்க, கடலூர்காரங்க வாங்கியிருக்கிறாங்க, திருச்சியில் வாங்கியிருக்கிறாங்க.
ஆ. சரிங்க. ஆ ஆ.
இல்லை இப்போ தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் புக் பண்ணிட்டு தான் இருக்கிறோங்க.
சரி சரி. ஆ.
பணத்தை போட்டு விடுறாங்க, அட்ரஸை போட்டு விடுறாங்க, நாங்கள் புக் பண்ணிட்டு தான் இருக்கிறோங்க.
சரி சரிங்க.
தினமும் 2 பார்சல் 3 பார்சல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
சரிங்க.
நேற்று கூட ஒருத்தர் ஒரு 10 கூட வேணும்னு சொல்லி புக் பண்ணி விடணுங்க.
ஓ.
ஓ! சரி, சரி.
எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோங்க.
ஆ.
நீங்கள் ஆந்திராஸ் கேட்டாலும் சரி, கர்நாடகா கேட்டாலும் சரி, பெங்களூர் கேட்டாலும் சரி, எல்லா சைடும் நாங்கள் புக் பண்ணி தர்றோம்.
சரி, சரி.
புக் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் எங்கள் வேலை. நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுக்கிற வேலை உங்களுது.
ஆ, ரைட், ரைட்.
நாங்கள் எல்எல்ஆர் காப்பி ஒருத்தர் அது ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்துருவோம்.
ம், ம்.
எப்போ வருது என்னங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க
சரி. இப்போ வந்து நீங்க 3 கூடை விலை சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
4வது அந்த இங்க இங்க இருக்கு. இங்க கீழ உள்ள இருக்கு வடக்கு. ஆ. அந்த கூடை, அதாவது சாணி அள்ளுற கூடை, மாட்டு சாணி அள்ளுற கூடை.
சாணி அள்ளுற கூடைங்க 100 ரூபாய்ங்க.
ரூ. 100.
ஆமாங்க.
ஓ! அது வந்து வெயிட் கொஞ்சம் கம்மியா இருக்குமோ?
ஆமாம், கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. சாணி வந்து தூக்கறதுக்கு எவ்வளவோ சூப்பராக இருக்குங்க.
ஆ, ஆ, ஆ.
நீங்கள் சாணி மட்டும் இல்லைங்க, மண்ணு கூட கொட்டி தூக்கி கொண்டு கொட்டலாங்க.
அந்த கூடையோடைய வெயிட் என்ன வரும்?
வெயிட் ஒரு 2 கிலோ வரும்.
அதுக்கு அந்த கூடையே ஒரு 2 கிலோ வரும்.
வரும் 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 வரும்.
ஓ! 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 இது எவ்வளவு காலத்துக்கு உழைக்கும்?
ஆனால் இதுவெல்லாம் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் எல்லாம் வருங்க.
வரும். ஆ.
வரும் வருங்க வருங்க.
ஓ! சரி, சரி.
அந்த போல்ட்டு மட்டும் கொஞ்சம் போயிருங்க. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க.
ஆ, குறைஞ்சது குறைஞ்சது ஒரு 5 வருஷத்துக்கு மேல வரும்.
வருங்க வருங்க வருங்க. இந்த டயரெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க.
ஆ, ஆ. சரி, சரிங்க.
இந்த டயரெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது.
ஆ.
அந்த போல்ட்டு வேணால் போகுங்க.
சரிங்க.
அந்த போல்ட்டை நீங்கள் ஒரு டைட் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு வருங்க.
ஆ, ஆ.
நீங்கள் அப்படியே போச்சுன்னா உங்கள் ஏதோ எலக்ட்ரானிக் கடையில் கொண்டு போய் இந்த போல்ட்டை நீங்கள் வாங்கி போட்டுக்கலாங்க.
ம், ம், ம். ஓ! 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 ஓ!
அதை பற்றி நீங்கள் எப்படி போடுறதுன்னு கூட எங்கிட்ட கேட்டால் கூட நான் ஃபோனில் சொல்லுவேனுங்க.
சரி, சரி. ஆ, ஆ.
நீங்கள் இந்த மாதிரி போடுங்க, இன்னும் 5 வருஷத்துக்கு வருங்க.
ம். ஆ, ஆ.
எங்க தேங்காய் களத்துக்காரங்களாம் போட்டு அந்த இதில் இருக்கிற அவங்களுக்கே 5 வருஷம் வருது, ஏன் இது வராதுங்க?
வருது. ஆ, ஆ. சரி. இப்போ மாட்டு னுடைய சாணி மட்டும் எடுக்கலான்ட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
அது தவிர்த்து வேற என்னெல்லாம் பயன்படுத்தலாம்?
நீங்கள் சாணி அள்ளிக்கலாம், குப்பை அள்ளிக்கலாம், மண் எடுத்துக்கலாம், ஜல்லி ஏற்றிக்கலாம், கொண்டு கொட்டுறக்கு வச்சுக்கலாங்க.
ஆ, ஆ. ஓ! ஓ! என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
அந்தக்குள்ள என்ன கெப்பாசிட்டி வருமோ அத வச்சுக்கலாம்.
ஆமாங்க.
ம்.
உங்களுக்கு
இத வெயில்லயும் வைக்கலாம், எங்கனாலும் வச்சுக்கலாம்.
வெயில் வைக்கலாம், மழையில வைக்கலாம், என்னமோ ஆகாது. நீங்கள் இப்படி எப்படி போட்டாலும் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
ஆ, ஆ. ஒண்ணும் ஆகாது. ஃப்ளெக்சிபிளா இருக்கிறதுனால. ஆ, ஆ, ஆ.
இந்த போல்ட்டு மட்டும்தாங்க கொஞ்சம் போச்சா நீங்கள் மாற்றிக்கணும், அதுதாங்க.
சரி, சரி, சரி. ஆ.
ஆனால் இந்த கூடையில வெயிலுக்கோ மழைக்கோ எதுவுமே ஆகாதுங்க.
சரி.
அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க.
ஆ, ஆ, ஆ. ஓ! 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 ஓ!
எல்லாம் வேலைப்பாடு தாங்க. எல்லாம் எங்களுக்கு சொந்த வேலை செய்யறது. இங்க பாருங்க, எல்லாம் எங்க கை வேலை தாங்க.
ம், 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 ம். ம், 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 ம்.
இதுக்கு மிஷினோ எதுவுமே கிடையாதுங்க.
நீங்க கையிலேயே எல்லாமே செய்றீங்க.
ஆமாங்க.
சரி.
இது நானே சொந்தமா வேலை செய்யறதுங்க.
வேலை செய்றீங்க. இப்போ அந்த பெரிய கூடை செஞ்சிருக்கீங்கல்ல, அந்த கூடை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமாங்க. ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க இந்த
குறைஞ்சது 20 நிமிஷத்துல செஞ்சுருவீங்க.
செய்யலாம், செய்யறங்க. ஆனா இது வந்து இந்த வேலை வந்து இது அவசரமா செய்ய வேலை, இந்த வேலை வந்து அவசரமா செய்கிற வேலையே கிடையாது.
ஆ. இந்த கூடை கீழ எடுத்து வச்சுருங்க. ஆ, ஆ, ஆ.
இது வந்துங்க மேலே பில்டிங்கு மண் ஏத்துறது வந்து நிதானமாக தான் வேலை செய்யணும்.
ஆ. ஆ. போல்ட் எல்லாம் போடணும்.
ஆமாங்க.
ஆ, ஆ.
இந்த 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 கைப்பிடியெல்லாம் ஸ்ட்ராங்கா கொடுக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா கிரீன்ல தூக்குற விஷயம் மேலேருந்து கீழே.
ஆ, ஆ.
அது ரொம்ப கவனம்.
அந்த அளவுக்கு வேலையெல்லாம் இதெல்லாம் பொறுமையாத்தான் செய்யணும்.
சரி, சரி. ஆ.
சும்மா எடுத்ததே மடான்னு வேலை செஞ்சு பார்சல் பண்ணோம்னா அது எங்க பேரு கெட்டு போயிருங்க.
ஆ. அது சரி, அது சரி.
இது வந்து முறையான வேலை செய்யணும்.
20 நிமிஷம் ஆகும் ஒரு கூட செய்யறதுக்கு.
ஆயிரம் ஆயிரங்க அந்த அளவுக்கு வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை.
20 டு 25 நிமிஷம் ஆயிடும். ஆ. சரி, அடுத்து உங்களுடைய மாட்டு தீவன கூடை செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இது வேணா ஒரு 10-15 நிமிஷம் ஆயிரும். இது வந்து சும்மா மாட்டுக்கு வைக்கிறது தானுங்க.
ஆ, அது ஒரு 15 நிமிஷம் ஆயிடும். நீங்கள் இதில் கட் பண்ணி வைக்கணும் இல்லையா? உங்களுக்கு இப்போ
ஆமாங்க ஆமாங்க. கட் பண்ணி அதுக்கெல்லாம் கட் பண்ணி ஐயோ செஞ்சிரு செஞ்சிரு செஞ்சிரு.
அது எல்லாமே நீங்கள் 15 நிமிஷத்தில் செஞ்சுருவீங்களா? ஒரு டயர் எடுத்து அப்படியே கட் பண்ணி 15 நிமிஷத்துல.
இல்லை டயரா இருக்கிறது வேற செக்ஷனுங்க, இந்த கூடை போடுறது வேற செக்ஷன்.
ஆ. ஓ, அது தனித்தனியாக அறுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு போல்ட்டு போடுறது மட்டும் மட்டும் 15 நிமிஷம் ஆகுது.
ஆமாங்க, தனித்தனியே தனித்தனி போல்ட்டு போடுறது. அது கம்பியில் ஆகு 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 15 நிமிஷம் ஆயிரும்.
ஓ, அடுத்து அந்த இந்த கூடை, ஆட்டுக்கு வைக்கிற கூடை இருக்கு இல்லைங்களா?
எதுங்க? இதாங்க ஆட்டுக்கு.
ஆ, ஆட்டுக்கு வைக்கிற கூடை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இதெல்லாம் ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
10 நிமிஷம்.
10 நிமிஷம் ஆகும்.
ஓ, ரைட் ரைட். அடுத்து இது சாணி, மாட்டு சாணி அள்ளுற கூடை 10 நிமிஷம்.
இதெல்லாம் ஒரே வேலை தானுங்க.
10 நிமிஷம்.
எல்லாம் ஒரே வேலை தாங்க.
ம், 10 நிமிஷம் ஆகும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ, சரி சரி சரி. இப்போ நீங்கள் மட்டும்தான் செய்கிறீங்களா? கூட ஆட்கள் யாராவது இருக்காங்களா?
கூட ஆட்கள் இருக்கிறாங்க, ஆள் இருக்கிறாங்க.
ஆள் இருக்கிறாங்க. ஆ ஆ, உங்களுக்கு செஞ்சு
நம்மளோட பார்வையில தான் எல்லா வேலையும் நடக்கணும்.
ஆ ஆ ஆ.
எந்த வேலையும் தப்பா செய்யறதுக்கு விட மாட்டோம்.
கூட மாதிரி. ஆ ஆ.
ஏன்னா இது வந்து வெளியூர் போற கொடுக்குற கூடையெல்லாம் அவ்வளவு நீட்டா செய்யணும்.
ம். ஆ ஆ ஆ.
அவன் வந்தா செஞ்சா போனாங்கிறதால விட மாட்டான்.
வேண்டாம். ஆ ஆ.
நாங்க சொல்ற மாதிரி தான் செய்யணும்.
ம்.
இல்லைன்னு நீ வர வேண்டாம்.
ஆ ஆ ஆ.
நாங்க இந்த வந்து எங்களை பேரை காப்பாத்திக்கிறதுக்கு வேண்டி இந்த வேலை செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால ஒவ்வொரு கூட செக் பண்ணுவோம், இதெல்லாம் கரெக்டா பண்ணியிருக்கிறாங்களா, இது எப்படின்னு.
ஆ. ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ. ஆ.
அந்த ஒரு போல்ட்டு நீ தப்பா போட்டு அது நல்லா போடு அப்படின்னு சொல்லுவான்.
ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ.
எல்லாம் எங்களோட கண்ட்ரோல் பார்வையில் தான் செய்கிறோம்.
ம் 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 ம்.
இது வந்துங்க, இது சொல்லிக்கலாங்களா?
ம். ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
இது வந்துங்க 3 மாடி 4 மாடிக்கு கையில் இழுக்கிறது.
ஆ. ஆ.
மண்ணு மலனு சிமெண்ட்டு இதெல்லாம் போட்டு கையில் இழுக்கிறது.
ஓ ஓ. ஓ ஓ. ஓ, கையிலே இழுத்துக்கலாம்.
கையில் இழுத்துக்கலாம். இந்த இப்படி ரோ போட்டு கொக்கி போட்டு மேலே இழுக்கிறது இந்த கூடையெல்லாம்.
அது என்ன ஆ. ஓ ஓ. இது இது என்ன கிலோ வரும் அது மட்டும்?
இதெல்லாம் ஒரு 5 கிலோ வருங்க.
ஓ, சரி சரி.
பாருங்க போல்ட்டெல்லாம் பாருங்க, பாருங்க பாருங்க.
பட்டாசா போட்டு வச்சிருக்குது.
ஐயோ உண்மையான சொல்லணுங்க.
ஆ ஆ.
இங்க பாருங்க போல்ட்டெல்லாம் பாருங்க.
ஆ, சரி. ஆ ஆ. ஓ ஓ ஓ. சூப்பராக இருக்குது. ஆ ஆ ஆ.
இதெல்லாம் கொண்ட போல்ட்டுங்க, இந்த கொண்ட நட்டு.
ஓ ஓ ஓ.
இது நீங்க தாராளமா கையில செங்கல் மேலே ஏத்துறதுக்கு ஒரு 6 கால் 7 கால் தான் பிடிக்கும்.
ஆ ஆ.
கையில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப போட முடியாது.
ம் ம், ம்.
நீங்க கிரீன்ல இருக்கிறது வேணா என்ன வேணா பண்ணிக்கலாம், இது கையில் இழுக்கிறது.
ஓ ஓ ஓ ஓ. அது கயிற்று கட்டியா? ஆ.
ஆமா, கைத்து கட்டி தான், கைத்தியா கொக்கியா போட்டு இழுக்கிறது.
ஓ, சரி சரி. இழுக்கிறது. ஆ ஆ ஆ.
இங்கிருந்து மேலே இழுக்கிற 3 மாடிக்கு 4 மாடிக்கு இழுக்கிறது.
சரி சரி. ஆ.
அதுக்கு வேண்டிய போல்ட்டு வருங்க.
ம் ம். பட்டாசா இருக்கு. ஆ.
இதெல்லாம் 5 வருஷத்துக்கு வருங்க. இந்த போல்ட்டே போகாதுங்க, அந்த அளவுக்கு போல்ட்டு வருங்குதா.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஓ! சரி, சரி, சரி.
பாருங்க.
இப்போ நீங்கள் இதுக்கு இந்த மொத்தம் 4 வகையான கூடை பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்,
வேறு யாராவது தனக்கு தகுந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி கூடை வேணும்னு சொன்னாலும் செஞ்சு கொடுப்பீங்க?
செஞ்சு கொடுக்கலாங்க.
ஓ! அது அவங்க எப்படி டிசைன் கொடுக்குறாங்களோ அந்த.
நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்க அந்த மாதிரி நம்மளால முடிஞ்சதை செய்வோம்.
ஆ.
முடியாதெல்லாம் நாங்கள் இதை வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோமெல்லாம் பணம் வாங்க மாட்டோம்.
ஆ சரி.
எங்களால் முடிஞ்சால் செய்வோம், இல்லைன்னு இல்லைன்றுவோம்.
ஆ, ஆ. சரி, சரி.
ஏன்னா அதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் பணத்தை போடுங்க அப்படியெல்லாம் செய்ய மாட்டோங்க.
ம். ம். ம், ம். இப்போ ம்.
எங்கள் வேலை எங்களை நாங்கள் வந்து கொடுக்குற பொருள் குவாலிட்டியாக இருக்கணும், பேரும் கிடக்கூடாதுன்னா அந்த மாதிரி வேலை தான் செய்வோம்.
ஆ, ஆ.
நீங்கள் இப்படி செஞ்சு கூட நான் பார்த்துக்கிறேன்னா நீங்கள் எங்கேயோ வாங்கிக்கோங்க.
அதான், அதான். ஆ. இல்ல அப்ப அவங்க ஒரு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் 2 பேர் எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
இல்லைங்க சார், இப்போ வந்து அவங்க கேட்குறவங்க எப்படி வேணால் கேட்கலாங்க, இப்படி போடுன்னா அது வந்து அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்க.
ஆ. <laughs> அது சரி. பொதுவா இதுதான் வந்து எல்லா இடத்துக்கும் பயன்பாடா இருக்கும்.
சும்மா வாங்கிட்டு.
சரி.
ஆமாங்க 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 ஆமாங்க.
சரி ரைட். இப்போ ஓகே. இப்போ நீங்க உங்க பேரு, இருக்கிற இடம் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. அது கொஞ்சம் எடுத்து கீழ வச்சுருங்க. அதை எடுத்து.
என் பேர் வந்து வடிவேலுங்க.
ஆ, ஆ.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளிங்க.
ஆ, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி.
ஊத்துக்குளிங்க, சென்னிமலை ரோடு.
ஆ, ஆ, ஆ. சரி. உங்க கடையோட பேரு?
பேர் பிரனேஸ் டயர் கடைங்க.
என்னது?
பிரனேஸ் டயர் கடைங்க.
பிரணேஷா?
ஆமாங்க, பையன் பேருங்க.
ஓ! இது என்ன பிரணேஷ்னா பையன் பேரா? ஓ! சரி, சரி, சரி.
அடுத்து எனக்கு பின்னாடி அவன் தானுங்க அண்ணி.
அடேங்கப்பா!
ஆ ஓ பையன் 10வது படிக்கிறானுங்க.
ஆ. பையன் என்ன ஏஜ் ஆகுது? ஓ! சரி, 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 சரி.
நீ அவன் தானுங்க. நீ நான் நீ எத்தனை காலத்துக்கு இருக்க போற?
இது டயர் செய்யறது சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, படிக்கிறானுங்க.
ஆ.
அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவனை கொண்டாந்து இதுலலாம் பழக்கி விட்டுருவானுங்க.
கொண்டாந்து. சரி, சரி. ஆ, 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 ஆ.
ஆமாங்க, என் பையனை கொண்டாந்து நான் என்னால் முடியாத காலத்துக்கு அவன் காலேஜ் ஒரு டிகிரி எல்லாம் முடிச்சு வரவே அவனை இந்த ஜென்ரேஷனில் கொண்டாந்து இதில் விடுவாங்க.
ஆ, ஆ. ஆ.
எப்படி எப்படி பேசணும், எப்படி எப்படி விற்கணுங்கிறத வந்து பையனுக்கு சொல்லி கொடுப்போங்க.
ஆ. சொல்லி கொடுத்துருவீங்க. ஓகே. தொழில ஒரு.
அதனால பையன் பேர்லேயே வச்சுட்டேன் கடையை.
ஓ! சரி, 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 சரி. அப்போது இது வந்து இப்போ வாங்கணும் அப்படின்னா உங்களை Contact பண்ணுறதுக்கு Contact நம்பரும் சொல்லிடுங்க.
சரிங்க சார், நம்பர் சொல்கிறேங்க சார்.
ஆ.
81 48 48 14 66ங்க.
ம். ஆ. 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 ஆ.
97 91 20 48 29ங்க.
ஆ. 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 29. ஓகே.
இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் உங்களுக்கு எடுத்து பதில் சொல்லுவேனுங்க.
ஆ, ஆ, ஆ. இந்த நம்பருக்கு கூப்பிட்டாலே இந்த நீங்கள் சொல்கிற அந்த 4 வகையான கூடை, ஒன்று மாட்டுக்கு அந்த இது தூக்குறது கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக.
ஆமாம், கிரீன் கூடை, கிரீன் கூடைங்க, கிரீன் கூடைங்க.
ஆ. என்ன கூடை? கிரீன் கூடையா?
ஆமாங்க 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 ஆமாங்க
ஓ! அதுக்கு பேர் கிரீன் கூடை. ஓ! மாட்டுக்கு மாட்டு கூடை, ஆட்டுக்கு தீவன கூடை, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மண் அள்ளுற கூடை, அது இல்லாமல் சாணி அள்ளுற கூடை, இது எல்லாமே நீங்கள் அனுப்பி வைப்பீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க. ஒரே நிமிஷம், கொரியர் சார்ஜ் அவங்களுக்கு சேர்ந்தது தாங்க.
இப்போ அது கொரியர் சார்ஜஸ் அதுக்கு சார்ஜ் பண்ணி. ஆ, அதான்.
நாங்கள் கொடுக்குறதே கம்மியாக தாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் கொரியர் சார்ஜ் அவங்களுக்கு தாங்க.
சரி, சரி, சரி. அவங்க தான் பார்த்து இது பண்ணிக்கணும்.
நீங்கள் நாங்கள் இங்கிருந்து கொண்டு போய் புக் பண்ணி எல்எல்ஆர் காப்பி வாங்கிக்க வரைக்கும் எங்கள் பொறுப்பு.
ஆ.
அந்த எல்எல்ஆர் காப்பி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆ.
நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துக்கோணுங்க.
ஆ, ஆ,
அதுலேயே ஃபோன் நம்பரு அவங்க எல்லா டீட்டெயில் அதில் வந்துருங்க. நீங்கள் செல்லில் அடித்தாலே உங்களுக்கு வந்துருங்க.
ஆ, ஆ. எல்லா டீட்டெயிலும் வந்துடும்.
நீ எங்கே புக் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பொய் சொல்லிட்டாங்களான்னு நீங்கள் அந்த எல்எல்ஆர் காப்பி அடித்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம், ம். தெரிஞ்சு போயிடும். ஆ, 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 ஆ.
ஆமாங்க, இது ஏன்னா நாங்கள் சும்மா புக் பண்ணிட்டுங்க, புக் பண்ணிட்டோம்னு சொன்னால் வாயில் சொன்னால் அது சரி வராதுங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
எல்லாரும் காப்பி வாங்கி கொடுத்தா நீங்கள் அது தட்டினாலே உங்களுக்கு எல்லாம் வந்துருங்க. இது புக் பண்ணி இருக்குது, எத்தனை நாள் ஆகுது, அங்கே போய் சேர்ந்தாலே எனக்கு ஒரு மெசேஜ் வரும், அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருங்க, எடுத்தாலும் எங்களுக்கு ஒரு மெசேஜ் வருங்க.
ம், ம். ஆ. ம்.
இந்த இடத்துல இவங்க டெலிவரி எடுத்துட்டாங்க அப்படின்னு மெசேஜ் வருங்க.
ம், ம், ம். சரி, சரி. சரி. இப்போ 100 ரூபாயிலிருந்து கூட இருக்குது. 100 ரூபா, 200 ரூபா, 400 ரூபா, 600 ரூபா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இதை விட பெரிய கூடையும் பண்ணுறீங்களா? இல்லை
இது நான் எனக்கு வந்து மெயினாக மாட்டு தீனி கூட தாங்க.
போகுது.
ஆமாங்க,
ஆ, மற்ற இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பண்ணுறதெல்லாம்?
கன்ஸ்ட்ரக்ஷன் கூடைக்கு நான் செய்யறேங்க.
ஆ.
ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கொடுப்பேன்.
இல்லாட்டி இது மட்டும்தான்.
ஆமாம், என்னோட மெயின் வேலை இந்த மாட்டுக்கு தீனி தயாரிக்கிறது மட்டும்தாங்க.
ஆ. சரி, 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 சரி.
இதெல்லாம் ஆர்டரெல்லாம் கொடுத்தா, இந்த மாதிரி ஒரு ஆர்டரை கொடுத்தாங்கன்னா நான் செஞ்சு கொடுப்பேங்க.
ஆ. ஆ. ஆ.
வாங்கிட்டு இருக்கிறேங்க எங்ககிட்ட.
இப்போ காலையில் சொல்கிறாங்கன்னா ஒரு மணி நேரத்தில் செஞ்சு குடிச்சு ரெடி பண்ணிடுவீங்க.
அதெல்லாம் நீ இந்த கூடையெல்லாம் அவசரப்பட்டு எல்லாம் செஞ்சு கொடுக்க முடியாது, ஒரு 2 நாள் ஆகும்.
இப்போ சொன்னால் எவ்வளோ நேரத்தில் அது கிடைக்கும்? ஏன் அப்போ தான் 15-20 நிமிஷத்தில் பண்ணிடுறாங்க?
இல்லைங்க, இது வந்துங்க ஒரு 10 கூட 20 கூட கேட்டாங்கன்னா.
ஆ, அப்படி இல்லை, ஒரு கூடைக்கு சொல்கிறேன்.
ஆமாங்க, ஒரு கூட செஞ்சு கொடுக்கலாங்க.
ஒரு 20 கூடைனா ஒரு டக்குன்னு அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் கேட்குறது இல்லையா?
ஆமாங்க,
கேட்குறாங்க.
கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க.
சரி, சரி. ஆ, ஆ. சரி, சரி. ஆ, ஆ.
அது பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க.
சரி, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு வந்து இந்த கூடை வந்து நிச்சயமாக கேட்பாங்க.
ரொம்ப நன்றி. இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நாங்கள் சிறு தொழில் பண்ணுறோங்க, நாங்கள் ஒன்றும் பெரிய ஆளுங்க இல்லைங்க.
ஆமாம், ஆமாம்.
இதை நம்பித்தான் எங்கள் வாழ்வாதாரமே இருக்குதுங்க.
ஆ, ஆ. அது சரி, அது சரி.
நீங்களை நம்பி நீங்கள் கூட வாங்குங்க, நான் உங்களுக்கு புக் பண்ணி விட்றேன். எல்லாரும் காப்பி வாங்கி கொடுத்து உடனே கொடுத்துட்றேன்.
நல்லது, நல்லது. ஆ.
சரிங்களா?
ம். சரிங்க, சரி.
நாங்கள் வந்து ஏமாத்துறதே கிடையாதுங்க.
ம், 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 ம்.
இதுதான் உண்மை.
சரி, சரிங்க. ரொம்ப நன்றி.
ம் சரி, நன்றி.
உங்களை Contact பண்ணுவாங்க, பார்த்து என்னன்ட்டு பண்ணிக்கோங்க.
சரி சரி.
நன்றி, நன்றி, நன்றி.